குலசேகரம் பகுதி. இங்கே ஒரு முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். சில நாட்களாய் முதலாளியை காண முடியவில்லை. முதலாளி வணக்கம். முதலாளி,
ஐயா வணக்கம்.
சாமியோட திருநாமம் எல்லாம் நெற்றியில் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
என்ன விசேஷமான காரியங்கள் நான் போயிட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அடிக்கடி பகவானை பார்க்க போகிறோம்.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
எந்த ஊர்?
பக்கம் குலசேகரம் தான்.
பக்கம் தானா? இல்லை, சாமியை தரிசனத்துக்கு போனது எந்த ஊருன்னு கேட்டேன்.
பழனி ம பழனி பழனி பகவான்.
பழனி. நான் பழனி கோயிலுக்கு போக வேண்டிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல. நான் பக்கத்தில் போயிட்டு உள்ளே போகாத வந்திருக்கேன். ஆனால் உங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்திருக்கு.
அதாவது எல்லாருக்கும் அதாவது எல்லாருக்கும் எல்லா பாக்கியம் கிடைக்காது கிடைக்காது.
அவரை பார்க்கணுன்னா கூட அந்த அனுமதி வேணும், கிடைக்காது இல்லையா? அதுக்குள்ள அனுமதி உள்ள ஆள் தான் கிடைக்கும்.
ஆமாம், அவர் விழிச்சா விழிச்சாதான் போக முடியும்.
சரி சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
அடிப்படையாக இருக்கு.
அடிப்படையாக இருந்தது. தனியாக போனீங்களா, குடும்பத்துடனையா, அதான் ஃப்ரெண்ட்ஸோடையா?
இல்லை, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட
ஃப்ரெண்ட்ஸோட, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட பஸ்ஸில்.
பஸ் ட்ரெயினில் போய் ட்ரெயினில், அதாவது நாகர்கோவிலேருந்து திண்டுக்கல் ட்ரெயினில் போய் ராத்திரி ஒரு மணிக்கு அங்கே இறங்கிட்டு அங்கே இருந்து பஸ்ஸில் ஏறி கரெக்டாக மூணு மணிக்கு பழனி பகவானை ப பழனியில் இறங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, அப்படியே காலம்.
விடியகாலம் அங்கே.
ஆ, நல்ல தணுப்பாக இருக்கும்.
ஆமாம், மழையாக இருந்து கொட்டு மழை, அதிபயங்கர மழையாக இருந்து.
ஓ, மழை. ஓ, ஆ, அந்த மழையிலையும் அழகா.
இறைவனை, அதாவது அந்த மலையில் போய் மொட்டையை அடிச்சுட்டு இறைவனை பார்க்க வேண்டி மேலே நனைஞ்சிட்டே போயிட்டு இருந்தோம்.
ஆ, சரி சரி.
அப்போ அன்னைய அன்னது நாளாச்சு, எந்த கூட்டமும் இல்லை.
ஆ, அந்த மழை ஆனால உங்க உங்களுக்கு உங்களுக்காக அன்னைக்கு மழையை வருத்தி உங்களை நிம்மதியாக போயிட்டு வந்திருக்கு.
மழையானதுனால மக்கள் அதாவது ஆமாம், இறைவனை பார்க்க போகும்போது அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் அனுக்கிரகம்.
அந்த அந்த பாக்கியம் கிடைக்கணும் அனுக்கிறேன் இல்லையா?
ஆமாம்,
அல்லைன்னா நெருங்கி புதுங்கி பக்தர்கள்ட்ட மோதல் மோதி மோதி மோதி
வேற மோதி மோதி அதாவது அஞ்சு மணிக்கு ஒரு எட்டு மணிக்கு ஒரு பத்து மணிக்கு ஒரு வரை மோதி வெயிட்டிங்கில் போகணும்.
வெயிட்டிங்கில் தான் போகணும். இது நேரடியாக கிடச்சிருக்கு.
ஆமாம்
ஒரு பெரிய ஒரு பாக்கியவான்கள் தான் இந்த இது கிடைக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இது இறைவனுடைய கணக்கு அனுகிரகம்.
எல்லாரும் கிடைக்காது, அப்படிதான் இல்லையா?
ஆமாம்
ஆ சரி, அப்போது அங்கே கண்ட காட்சிகளில் நிறை குறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமாம், கோவிலெல்லாம் இந்துக்களுக்கு சொத்தாக இருக்குது.
ஆ,
அதெல்லாம் இப்போ வந்து கொடியவன் சொத்தாக மாறிக்கொண்டிருக்குது.
அப்படியா?
ஆமாம், கொடியவன் அதாவது அஞ்சூறுரூவா கட்டணம், முந்நூறுரூவா கட்டணம், நூறுரூவா கட்டணம், அப்படி பிடிச்ச பறியான ஒரு பிடிச்ச பறியான ஒரு ஆமாம்.
ஓஹோ, அது என்ன அப்படி? ஆ, ஓ, அப்படி. பிடிச்ச பறி பிடிச்ச பறின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா